அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
பீடி சிகரெட் பிடிக்கலாமா? அது பிடிக்க கூடாதுன்றதுக்கு Quran லயோ இல்ல Hadhees லயோ எதனா ஆதாரம் இருக்கா?
ம் சரி. பீடி சிகரெட்டு குடிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பீடி சிகரெட் கிடையாது. அதனால பீடி சிகரெட் குடிங்கன்னு குடிக்காதீங்கன்னு Hadhees பார்க்க இயலாது. பீடி சிகரெட் குடிங்கன்னு Hadhees இருக்காது, குடிக்காதீங்கன்னு இருக்காது. ஏன்னா அந்த காலத்துல அந்த சாமான் இருந்தா தான் அந்த அதை சொல்ல முடியும். இல்லாத ஒன்றை சொன்னா அந்த மக்கள் என்னன்னு கேட்டுருவாங்க. பீடி சிகரெட் குடிக்காதீங்கன்னா சஹாபாக்களுக்கு வழங்குமா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அதனால வந்து Quran லயும் எது இருக்காது, பீடி சிகரெட்டுங்கிற வார்த்தையும் இருக்காது, Hadhees லயும் இருக்காது. இல்ல, இது பின்னாடி வந்த ஒரு பழக்கம். அதே நேரத்தில் வந்து பீடி சிகரெட்டுக்கு இல்லாட்டாலும் பொதுவான ஒரு ஒரு விதி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பொதுவான விதியில வந்து என்னென்ன புதுசா வருதோ எல்லாம் அதுல வந்து அடங்கிரும். அது என்ன விதின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு முஃப்திரின் ஓ முஸ்கிரின் ஹராம். மனிதனுக்கு கேடு தருகிற எல்லாம் ஹராம். மனிதனுக்கு போதை போதை தருகிற எல்லாம் ஹராம். ரெண்டு ஹராம சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுல எல்லாம் போதை இருக்குதோ அது ஹராம், எதுல எல்லாம் உடம்புக்கு கேடு செய்யுமோ அதெல்லாம் ஹராம். உடம்புக்கு கேடு செய்யுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அது எந்த பொருளா இருந்தாலும் அது என்னதான், ஹராம் தான். அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இப்ப இந்த பீடி சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் அதுல போதை கிடையாது, போதைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கேடு இருக்குதான்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா கேடு இருக்கு. எந்த அளவுக்கு கேடு இருக்கிறது? அதனாலதான் கேன்சர் புற்றுநோய் வருதுங்கிறான். ஹார்ட் வந்து வீணா போனது அதனாலதான். ஹார்ட்டுடைய இதயத்தினுடைய பங்கன் எல்லாம் குறைஞ்சு போயிடும். மாரடைப்பு ஹார்ட் அட்டாக் வர்றது கூட புகைப்பிடிப்பவர்களுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கிறது. இரண்டாவது, அவங்களுடைய ஆண்மை சக்தி குறைஞ்சு போயிடும். ஆம்பளைங்க வந்து புகைப்பிடித்தார்களே ஆனால் அவங்களுடைய ஆண்மை சக்தி நெஞ்சின குறைந்து போய்விடும் என்றெல்லாம் அதுல இருக்கிற மூச்சு இறைக்கும். அது மாதிரி நிறைய கேடுகள். அதாவது இப்ப மதுபானத்தை குடிக்கிறதுல கூட ரெண்டு கருத்து இருக்குதுங்க. குடிக்கலான்னு கொஞ்சம் பேர் சொல்றான், குடிக்க வேணாம்னு கொஞ்சம் பேர் சொல்றான். இந்த புகை பிடிக்கிறதுலதான் ஏகமானதா எல்லாரும் கருதிங்கிறாங்க. புகை பிடிக்கிறது வந்து நல்லதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானியும் கிடையாது, ஒரு டாக்டர்ஸும் சொல்ல மாட்டான். குடிக்கிற டாக்டர் சொல்லுவான் குடிக்க கூடாதுன்னு. அந்த டாக்டரே குடிப்பான், அந்த டாக்டரே சொல்லுவான் முன்னாடி குடிச்சிடாதீங்க, நான் என்னமோ விட முடியல, நான் குடிக்கிறேன், நீங்களும் குடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லுவான். அதனால புகைப்பிடித்தல் என்பது பெரிய கேடு செய்கிற காரணத்தினால அது ஹராம் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அதுல என்ன பிரச்சனைன்னா அவனுக்கு மட்டும் கேடு இல்லை, அந்த புகையை விடு விடும் பொழுது மற்றவங்க சுவாசிக்கிறாங்கல்ல, அவன் பொண்டாட்டி புள்ள வீட்டுல உள்ளவங்க, அவங்களுக்கும் அதனுடைய அதே அளவுக்கு பாதிப்பு வருமா. அந்த புகையை புகையிலையுடைய அந்த புகை இழுத்து விட்டு மறுபடி வெளியே விடுற காரணத்தினால என்ன ஏற்படுமா, அங்க மற்றவங்களுக்கு அந்த புகைப்பட்டாலும் அவர்களுக்கும் அந்த நோய்கள் தொத்துவதற்கு, ஈழ நோய், அந்த அந்த இதற்கு பாருங்க காச நோய், அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. அடுத்த ஆளுக்கு வேற அதை வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடியதா இருக்கிறது. ரெண்டாவது. மூணாவது எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த அதுல இருந்து வரக்கூடிய வாடை. Islam வந்து எப்பவுமே நறுமணத்தையும் வாசமனமா இருக்கிறத விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம். பூண்டு சாப்பிட்டு வெங்காயம் சாப்பிட்டு விட்டு அந்த வாடை போற வரைக்கும் பள்ளிவாசலுக்கு வராதேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பூண்டு வந்து கெடுதி செய்யற சாமான் கிடையாது, நல்ல நல்ல பொருள், உடம்புக்கு நல்ல நோயை எதிர்க்கக்கூடிய ஒரு பொருள் பூண்டுங்கிறது. அதே மாதிரி வெங்காயமும் உடம்புக்கு நல்ல ஒரு சத்து தரக்கூடிய ஒரு பொருள் தான். இது சாப்பிட்றதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நீங்க பச்சை வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த வெங்காயம் சாப்பிட்டனால ஒரு வாடை வரும். இந்த வாடை போற வரைக்கும் நீங்கள் பள்ளி வாசலுக்கு வராதீங்க. மன் அக்கலமின் ஹாதிஹி சஜரத்தி பலா எக்ரபண்ண முசல்லானா, யார் வந்து இந்த பூண்டு வெங்காயத்தை சாப்பிடுகிறாரோ அவர் வந்து நம்முடைய முசல்லாவுக்கு மஸ்ஜிதுக்கு வர வேண்டாம். பலா எக்ரபண்ண மஸ்ஜிதனா, மஸ்ஜிதுக்கு வராதீங்க, வாடை போன பிறகு வாங்க, அல்ல சமைச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த புகை பிடிக்கிறவங்க பக்கத்துல இருந்தா வாடை வரும். பள்ளிவாசல் நின்று சப்புல நின்றாங்கன்னு சொன்னா அவங்க பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு அந்த வாடை வரும் பொழுது இந்த வெறுக்க இன்னும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதர்கள் வந்து எந்த வாடையை வெறுப்பார்களோ அந்த வாடையை மலக்குகளும் வெறுப்பார்கள். இன்னல் மலாயிக்கத்த தத்த அல்தா மிம்மா யத்த அல்தா பிஹில் இன்சு, மனிதர்கள் எந்த எந்த பொருளை எல்லாம் வெறுக்குவாங்களோ அதெல்லாம் மலக்குக்கும் பிடிக்காது. அப்ப வானவர்களும் ஓடுவாங்க இவனை கண்டவனை. புகை பிடிக்கிற ஒரு ஆள் இருந்து வரக்கூடிய வாடையினால வானவர்கள் ஓடுவாங்க என்பதை பார்க்கிறோம். அந்த வகையிலையும் அது பெரிய குற்றம். அது போக காசை விரயம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டளை மார்க்கத்தில் இருக்குது. குழு சிறப்பு நல்லா ஒண்ணுங்க பாருங்க, விரயம் வீண் விரயம் பண்ணக்கூடாது. காசை கரியாக்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, இதான் அது. காசு அப்படியே கரியா சாம்பலா போறது கண்ணால பாக்குறோம். அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு ஒரு சிகரெட்டை வாங்குறான், இழுக்கிறான், கொஞ்ச நேரத்துல சாம்பலா போயிடுது. அவன் குடிக்கிற அந்த சிகரெட்டுக்கு உள்ள பணத்தை சேர்த்து வச்சிருந்தான்னு சொன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு பில்டிங் வாங்கிடலாம். அவ்வளவு பணம் அவனை அறியாமல் காசு வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பொருளாதாரம் வந்து வீணா போகுது. இப்படி பல காரணம் இருக்கிறதுனால அது கூட ஹராம், அது பெரிய குற்றம், பெரிய பாவம். அதிலிருந்து நம்ம வந்து விலகி கொள்ள வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.